வணக்கம் நண்பர்களே, தமிழ் motivations யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். என்னோட பேர் நம்பிக்கை கண்ணன். இந்த சேனல்ல வார வாரம் புதன்கிழமை ஒரு புது வீடியோ வெளிவரும். அதை நிச்சயமா பாருங்க. உங்க நண்பர்கள்கிட்டையும் சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம எதை பத்திங்க பேச போறோம்? நீங்க ஒரு வீரனா இருந்தீங்கன்னா வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றி உங்களுக்கு தேடி வருங்க. வீரனா இருக்கணும்னா ஒரு முக்கியமான திறமை உங்ககிட்ட இருக்கணும். அது என்ன திறமைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாருங்க. தமிழ் motivations யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனே நீங்க ஒரு பெல் சிம்பிள் பார்ப்பீங்க. அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தெரியுங்க. அது வந்து ஸ்வீடன் நம்பர். எனவே அது முழு நம்பரையும் போட்டு சேவ் பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் என்னை வாட்ஸ்அப்பில் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. தினமும் பயனுள்ள தகவல்கள் உங்களோட ஃபோனுக்கு வந்து சேரும். யாருங்க உண்மையான வீரன்? உங்களை யாராவது காயப்படுத்துகிறாங்கன்னா, விமர்சனம் பண்ணாங்கன்னா, உங்களுக்கு பிடிக்காத கருத்துக்களை சொன்னாங்கன்னா உடனடியாக உங்களுக்குள்ள கோப உணர்வுகள் மேலோங்கும், கோப எண்ணங்கள் மேலோங்கும், ஆத்திரம் மேலோங்கும். உங்களுக்குள்ள அப்படியே எரிமலை எரிவதை போல ஒரு உணர்வு ஏற்படும். நம்மளை காயப்படுத்தினவங்களை நாம எப்படி காயப்படுத்தலாம் அப்படின்னு உங்களோட மனசு சிந்திக்க ஆரம்பிக்கும். என்ன அவர் தப்பு பண்ணியிருக்காரு, நாம எப்படி அவரை திட்டலாம், நாம எப்படி அவரை காயப்படுத்தலாம் அப்படின்றதுல உங்களோட மனம் வந்து முழுமையான ஒரு ஈடுபாடு காட்டும். உண்மையான வீரன் யார் தெரியுமா? இந்த ஒரு சூழ்நிலையில அந்த எண்ணங்கள் சொல்வதை கேட்டு, அந்த உணர்வுகள் சொல்வதை கேட்டு நம்மளை யாரு காயப்படுத்தினாங்களோ அவங்கள திட்டாம ஒரு செகண்ட் அமைதியா இருந்து பொறுமையா யோசிப்பான் அந்த வீரன். என்ன யோசிப்பான் அப்படின்னு பார்த்தா, நமக்குள்ள இப்போ ஒரு கோப உணர்வுகள் மேலோங்குது, ஆத்திரம் தரும் உணர்வுகள் மேலோங்குது, கடுமையா திட்டணும் அப்படின்ற எண்ணம் வருது. ஆனா இந்த எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுத்து நான் வந்து கடுமையான வார்த்தைகள்ல திட்டிட்டேன்னா அடைய போகும் பாதிப்புகள் என்ன? எத்தனை பேருக்கு வந்து மனசு பாதிப்படையும், எத்தனை பேருக்கு வந்து மனசு காயமடையும், எத்தனை உறவுகளை நாம் இழக்க நேரிடும் அப்படின்னு அந்த வீரன் யோசிப்பான். இது தேவையா? எதிராளி ஏதோ தேவையில்லாம பேசிட்டாரு, அவர் வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லாத ஒரு சூழல் இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து நம்மளை காயப்படுத்துற மாதிரி பேசுறாரு, நம்மளை அவமானப்படுத்துற மாதிரி பேசுறாரு. எனவே அவரை நம்ம மன்னிச்சு விட்டுருவோம். நாம இப்ப கோபப்பட்டு பேசுறதுனால எந்த பயனுமே இல்லை. இது ஒரு தேவையில்லாத வாக்குவாதமா வளர்ந்து எந்த ஒரு முடிவுமே இல்லாம ரெண்டு பேருக்குமே மன பாதிப்பு ஏற்படும். எனவே இப்போ நாம் அமைதியாக இருப்பது தான் ஒரு வீரனுக்கு அழகு அப்படின்னு முடிவெடுத்து மேலோங்கிய கோப எண்ணங்களை சாந்தப்படுத்தி, மேலோங்கிய வன்மம் தரும் உணர்வுகளை சாந்தப்படுத்தி, அந்த எண்ணங்களையும் உணர்வுகளையும் மன்னிப்பாகவும் ஒரு வாழ்த்தாகவும் மாற்றி, யார் உங்களை காயப்படுத்தினாங்களோ அவரை மனதார மன்னிச்சு அவர் வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்தி மனதார விடுவிப்பவனே உண்மையான வீரன்க. உங்களை காயப்படுத்துற மாதிரி யாராவது பேசுனாங்க அப்படின்னா, உங்களை அவமானப்படுத்துற மாதிரி பேசுனாங்க அப்படின்னா அவங்கள எதிர்த்து நம்ம பேசி ஆகணும். நாம் வந்து ஜெயிச்சாகணும். நாம் சொல்றது தான் உண்மை அப்படின்னு ப்ரூவ் பண்ணி ஆகணும். அப்பதான் நாம் வீரன் அப்படின்ற ஒரு தவறான மாயை இங்கே நிலவிக்கிட்டு இருக்கு. வாக்குவாதம் செஞ்சு ஜெயிக்கிறவங்க வீரன் கிடையாது. தனக்குள்ள கோப உணர்வுகள் மேலோங்கும் போது, வன்மமான உணர்வுகள் மேலோங்கும் போது அதை சாந்தப்படுத்தி, அதை அமைதிப்படுத்தி மன்னித்து விடுபவனே உண்மையான வீரன்க. இந்த திறமை இருந்துச்சுன்னு வைங்களேன், நீங்க தாங்க வீரன், மேல உயர்ந்துகிட்டே இருப்பீங்க. ஏன்னா நீங்க ஏழையா பணக்காரனா அப்படின்னு எனக்கு தெரியாது, நீங்க நூறு ரூபா வச்சிருக்கீங்களா நூறு கோடி வச்சிருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா எந்த ஒரு சூழலில் நீங்கள் இருந்தாலும் உங்களை காயப்படுத்துற மாதிரி யாராவது எப்பயாவது பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏனென்றால் நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய உணர்வுகளும் தான் நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியும். அடுத்தவங்க எப்படி பேசணும், அடுத்தவங்க எல்லாருமே நம்மளுடைய கருத்துக்களை ஒத்துக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது ரொம்ப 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 தப்பு. எனவே எதிர்கருத்துக்கள் வரத்தான் செய்யும், விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். இதெல்லாம் பாதிப்படையாம உங்களை நீங்களே தற்காத்து கொண்டு உங்களின் எண்ணங்களையும் உணர்வுகளையும் உங்களோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா உண்மையான வீரன். வாழ்க்கையில நீங்க உயர்ந்துகிட்டே இருப்பீங்க. வெளியில நடக்கிற விஷயங்களுக்கு நீங்க ஒரு கைதியா இருக்க மாட்டீங்க. உங்களின் எண்ணங்களும் உங்களின் உணர்வுகளும் உங்க கட்டுப்பாட்டில் இருக்கும். ஒரு மிகச்சிறந்த வீரனா இருப்பீங்க. வெற்றி மேல வெற்றி உங்களை தேடி வந்துகிட்டே இருக்குங்க. உங்களுக்குள்ள மேலோங்கும் எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் கட்டுப்பட்டு ஆடுற தலையாட்டி பொம்மையா இருக்க போறீங்களா? இல்லைனா உங்களின் எண்ணங்களையும் உங்களின் உணர்வுகளையும் உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து ஒரு உண்மையான வீரனா இருக்க போறீங்களா? நீங்களே முடிவெடுங்க. இப்ப கமெண்ட் பதிவு பண்ற நேரம் வந்துருச்சுங்க. என்ன கமெண்ட் பதிவு பண்ணலாம்? நான் ஒரு வீரன், நான் ஒரு வீரன் அப்படின்ற கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க. இந்த கருத்து உங்களோட மனதில் பதியட்டும். இந்த கருத்து உங்களின் ஆழ் மனதில் பதியட்டும். இந்த கருத்து பிரபஞ்சத்திடம் செல்லட்டும். நீங்கள் எப்போதும் வீரனாக இருக்க வேண்டும் என்பதை பிரபஞ்சம் எப்போதும் உங்களுக்கு நினைவுபடுத்தட்டும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. உங்ககிட்ட டெலிகிராம் ஆப் இருந்துச்சுன்னா என்னோட டெலிகிராம் சேனலில் சேர்ந்துருங்க. ஸ்க்ரீனில் வந்து இப்போ லிங்க் வரும். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.